இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த சொர்க்கத்திலே நுழையக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறாங்களே, அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், அங்கே அவர்கள் சளி உமிழ மாட்டார்கள், அவர்கள் மூக்கு சிந்த மாட்டார்கள், மலஞ்சலம் கழிக்க மாட்டார்கள். அவருடைய பாத்திரங்களும் தலைவாரும் சீப்புகளும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆனவையாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். அங்க நுழைந்தால், அந்த சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது, நம்ம இங்கே இங்கு படக்கூடிய அவஸ்தைகள் இருக்கின்றது, மூக்கு சளி சிந்துவது, நம்மளுடைய மலஜலம் கழிப்பது, இதையெல்லாம் மனிதன் வெறுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அங்கே அல்லாஹ் அதையெல்லாம் இல்லாததாக ஆக்கி விடுகின்றான். அவ்வளவு பெரிய சந்தோஷம். இன்னும் நம்மள நாம் சீவக்கூடிய சீப்புகள் எல்லாம் தங்கத்தாலும் வெள்ளியாலும் அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்றான். இன்னும் பாத்தீங்கன்னா தூப கலசங்கள் அகிலங்களால் அது எரிக்கப்படக்கூடிய நறுமணம் புகையக்கூடிய அந்த அந்த புகையிடும் கருவிகள் அங்கே வைத்திருக்கப்பட்டிருக்கும். அவர்களின் வியர்வைகள் எல்லாம் கஸ்தூரி மணமாக கமழும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்களை சொல்லி காட்டுறாங்க.